ஹாய்ங்க, நாங்கள் இப்போ என்ன பண்ண போகிறோம்?
உண்டியல உடைக்க போறோம்.
உண்டியல் உடைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். என்ன பண்ண போகிறோம்?
உண்டியல உடைக்க போறோம்.
அங்கே பார்த்து சொல்லு.
உண்டியல உடைக்க போறோம்.
வாங்க பார்க்கலாம்.
வாங்க பார்க்கலாம்.
உடைக்கலாமா?
உடைக்கலாம்.
One two three four. ஃபோர்ல வந்துச்சுடா. நம்பிடுச்சு மாமா. கொட்டுட்டா? ஏய், நவர் நவர் நவர்.
உடைக்க
அம்மா கொட்டுவோம், அம்மா கொட்டுவோம், அம்மா கொட்டுவோம். சரி வா, மூணு பேர் சேர்ந்து கொட்டலாமா?
தம்பி தம்பிட்டு கொடு கொட்டு.
ஆ, மூணு பேர் சேர்ந்து, மூணு பேர் சேர்ந்து.
அப்பா எங்க?
ஏய் பாப்பா, அப்புறம் என்ன ஒருத்த பாப்பா வந்தா மூணு பேர் சேர்ந்து.
ம்.
Oh my God,
Oh my God! அம்மா, இன்னும் ரெண்டு காசு. Oh my God! காசு காயின் தம்மா அதிகமா இருக்கு.
கவரிங் கம்மெல்லாம் ஓடுது. அது இந்த நூறுரூபா அன்னைக்கு வாங்கினல அந்த கம்மல் இது, ஜிமிக்கி கம்மல்.
இது வந்து
அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். ஃபோட்டோ எடு. ஆ பாப்பா, போஸ்ட் கொடு, போஸ்ட் கொடு.
இங்க பாத்தீங்களா காயின்ஸ் காயின்ஸ்.
உண்டியல் உடைச்ச காசு கலர் கலர். சுப்ரியா அங்க போற, அப்பா போற.
இங்க பாத்தீங்களா உண்டியில வச்ச காசு
போட்டோ தானே எடுக்கிற? இங்க பாத்தீங்களா உண்டியல் உடைச்ச காசு?
காசு. இங்க பாத்தீங்களா உண்டியில உடச்ச காசு காசு காசு. இங்க வச்சு காசு கீழே வைக்கிறோமா?
அது என்ன இது கிழிஞ்ச தலைலாம் கிடக்குது உண்டியில்?
ஆ
கிழிஞ்சு போன தலைலாம் வச்சுருக்கேன்.
சொன்னா கேவலமா நினைக்க கூடாது.
ம்.
சொல்லிட்டா?
ம்.
கீஞ்சதெல்லாம் போட்டாதான் சீக்கிரம் உண்டியல் ரம்புன்னு சொல்லிட்டு கீஞ்சது அங்கங்க கிடக்குதுன்னு எடுத்து போட்டேன் மாமா.
உண்டியல் ரொம்ப அது யூஸ் ஆகணுமே.
யூஸ் ஆகுது, யூஸ் ஆகல. உண்டியல் ரம்புனாதான் சீக்கிரம் உடைக்க முடியும்.
ஓஹோ. ம்.
அடி போட்டு விட மாட்டேன். வாங்க வாங்க ம் ம் சொல்லுங்களா?
பத்து.
நூறு.
அங்க ஒரு கும்பல் காசு எண்ணிக்கிறாங்க. அங்க வந்து அந்த காயின் நின்று இருக்கிறாங்க. நான் வந்து இந்த காயின் நின்று இருக்கிறேன். அவங்க அங்கே நின்று இருக்கிறாங்க. குள்ள வந்து பாருங்க, அங்க குள்ள வந்து காசு எடுத்து திருடி திருடி வச்சுக்கிறாங்க. நாங்க எல்லாரும் சேர்ந்து இதை எண்ணிட்டு இருக்கிறோம் பாருங்க. என்ன மாமா, அஞ்சு ரூபாய்னா? என் பசங்களோட ஒன் இயர் சேவிங் இது. மாமா இவ்வளவு காயின் இருக்குதுல்ல, பாரு மாமா, இவ்வளவு காயிலே என் கண்ணுக்கு ரொம்ப வித்தியாசமா தெரிஞ்சது பாரு மாமா.
ம்.
அண்ணாதுரைன்னு பேர் போட்டு தெரியுதா உனக்கு?
ம்.
அது எந்த இயர் அடிச்சதுன்னா வந்து ஆயிரத்தி ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பதுல அடிச்சிருக்கு மாமா. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒண்ணு ஒன்பதாம் ஆண்டு அடிச்சிருக்கு அந்த காயின். இது பாரு மாமா, அதை விட ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி அஞ்சு அந்த இயர்ல அடிச்சிருக்க காயின் இது. இதுல வந்து ஏதோ ஒரு போல பேர் போட்டுருக்கு, அது என்ன பேர் தெரியல. இங்க பாரு, டெல்லின்னு போட்டு ரெண்டாயிரத்தி பத்துல ஒரு காயின் அடிச்சிருக்கு. இது வித்தியாசமா இருக்கா? அப்புறமேட்டுக்கா இந்த பாரு, ஜெகத்குரு ஸ்ரீ, ஜெகத்குரு ஸ்ரீன்னு சொல்லிட்டு இது ஒரு காயின் இருக்குது. அந்த காயின் ஜூம் பண்ணா ஜெகத்குரு ஸ்ரீ. இந்த காயின் பாரு, அண்ணாதுரை காயின். டெல்லின்னு ஒரு காயின் பாரு. நெக்ஸ்ட் பாரு, இந்த பாரு, இந்த காயின் பாரு. இதெல்லாம் ரொம்ப ஒரு ஒரு நூறு வருஷத்துக்கிட்ட அடிச்ச காயின் மாதிரியே இருக்குது. இந்த காயின் ஒரு வித்தியாசமா இருக்கு பாரு.
நான் தூங்க மாட்டேன், நீ வந்து தூங்க மாட்டேன்.
இது வந்து parliament of India, parliament of இந்தியான்னு சொல்லிட்டு ஒரு காயின் இருக்கு.
தூங்க
பார்லிமெண்ட் ஆஃப் இந்தியான்னு சொல்லிட்டு ஒரு படம் போட்டு அந்த காயின் வச்சிருக்கு. அது எந்த இயர்ல அடிச்சதுன்னு எனக்கு தெரியல.
மாட்டேன்.
ம் இந்த காயின்ல வந்து இந்த காயின்ல ரொம்ப வித்தியாசமா இருக்கு மாமா. இந்த காயின்ஸ்லாம் வந்து என்கிட்ட இருக்கு, வித்தியாசமான காயின்ஸ்லாம் என்கிட்ட இருக்கு. சப்போஸ் உங்களுக்கு தேவைன்னா வாங்கிக்கோங்க, என்கிட்ட இருக்கு, கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோ. இது வந்து உண்டியில இருந்துச்சு, இப்போ நான் பார்த்தேன், வித்தியாசமா இருந்துச்சு. சரி எடுத்து போட்டா ஏதாச்சும் யூஸ் ஆகுமேன்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ போடுறேன். பாய்.
இது ஒரு ரூபா காயின், இது டூ ருபீஸ் காயின்.
அது வந்து நோட்டு காயின்ஸ், நோட்டு காயின்ஸ் இல்ல நோட்டு.
இது விலை போகாத காயின்ஸ்.
இது வந்து அஞ்சு ரூபாய், இது ஃபுல்லா அஞ்சு ரூபாய் காயின்ஸ். இது வந்து பத்து ரூபாய் காயின்ஸ். ஆனா ஒரே ஒரு இருபது ரூபாய் காயின்ஸ் எப்படி தப்பி தவறி வந்துச்சுன்னு தெரியல. இந்த ஒரு இருபது ரூபாய் காயின்ஸ் வந்துருக்குது. மொத்தம் எவ்வளவு கவுண்ட் பண்ணிடலாமா? ஒன் ருபி காயின் வந்துட்டு எழுபத்தி ஒண்ணு, சாரி எயிட்டி ஃபோர் காயின்ஸ் இருக்குது. எயிட்டி ஃபோர் வந்து ஒன் ருபி காயின் இருக்குது. இது வந்து ஒன் தேர்ட்டி ஒன், நூத்தி முப்பத்தி ஒரு ரெண்டு ரூபாய் காயின் இருக்குது. பத்து ரூபாய் காயின் எவ்வளவு இருக்குதுன்னா நூ நூறு, இரநூறு, முந்நூறு,
முப்பது காயின்.
முப்பத்தி முப்பத்தி ரெண்டு பத்து ரூபாய் காயின் இருக்குது. ஓகேவா? நூறு, இரநூறு, முந்நூறு, முந்நூத்தி நாற்பது. இது ஒரு ரெண்டு ரெண்டு பத்து, இது ஒரு இருபது, முந்நூத்தி நாற்பது ரூபாய் இது இருக்கு. இது வந்து நூறு,
ஐம்பது ஐம்பது
ஐம்பது, நூறு, நூத்தி ஐம்பது, உம் இரநூறு, இரநூத்தி ஐம்பது, முந்நூறு, முந்நூத்தி ஐம்பது, நானூறு, நானூத்தி ஐம்பது, ஐநூறு, ஐநூத்தி ஐம்பது, அறுநூறு.
ஐம்பது முந்நூறு
இது ஒரு இது ஒரு ஏழு காயின் இருக்குது. எவ்வளவு வரும்?
அறுநூத்தி எழுபது
அறுநூத்தி எழுபது, அறுநூத்தி எழுபது. நோட்டெல்லாம் சேர்த்து வந்து முந்நூத்தி இருபது ரூபாய் இருக்குது. ஹாய்ங்க, இதாங்க எங்க குட்டீஸோட ஒன் இயர் சேவிங்ஸ். பாத்துங்க. எங்க அப்பா அம்மா இல்ல யாராச்சும் வந்து சொந்தக்காரங்க காசு கொடுத்தாங்கன்னா என் பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த காசு வாங்கி இந்த உண்டியல தான் சேர்த்து வச்சாங்க. கடந்த ஒரு வருஷமா சேர்த்து வச்சிருக்காங்க. சேர்த்து வச்சு இன்னைக்கு வந்து சரி உண்டியல் ஃபுல் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு உடச்சலாம் சொல்லிட்டு எடுத்து உடச்சோம். உடச்சதுல இவ்வளவு காசு வந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு ரூபாய் கிட்ட இருக்குது காசுன்னு நினைக்கிறேன்.
தௌசண்ட்.
ஆ இருக்குமா? தௌசண்ட் தௌசண்ட் கிட்ட இருக்குங்க. என் பசங்களோட ஒன் இயர் சேவிங்ஸ். உங்க பிள்ளைங்களுக்கும் சேமிப்பை பத்தி சொல்லிக் கொடுங்க, சேவிங்ஸ் பண்றது சொல்லிக் கொடுங்க. சரி சண்டே வா, இன்னைக்கு சண்டே சரி உண்டியல் ஃபுல் ஆயிடுச்சு, சண்டே இருந்ததுனால இன்னைக்கு நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாம பசங்க ஸ்கூல் ஓப்பன் பண்ணியாச்சு, கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. அவங்க சேர்த்து வச்சிருந்த காசுலேயே நம்ம வாங்கி கொடுத்தா அவங்களுக்கு கொஞ்சம் ஞாபகத்தமா இருக்கணுன்றதுக்காக தான் வந்து இந்த பிளானே நாங்க பண்ணோம். அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறோம். கொஞ்சம் பென்சில் அது இது கொஞ்சம் பொருள் வாங்க வேண்டியது இருக்கு. அதுக்கு இது கரெக்டாக இருக்கும்னு நாங்க நினைக்கிறோம். பாய்ங்க. அதே மாதிரி உங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. பாய்.